அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் கலர்ஃபுல்லான மிகவுமே ஆரோக்கியமான ஒரு Idiyappam எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நாங்கள் சேர்த்திக்கிற கலரிங் எல்லாம் இயற்கையான முறையில் எங்களோட காய்கறிகள்லேருந்தே நாங்கள் எடுக்கிற கலரிங் தான். இப்போது நாங்கள் அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 2 கேரட் எடுத்திருக்கிறேன். அதோட பெரிய சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு பசலைக்கீரை எடுத்துக்கொண்டேன். இப்போ நான் கேரட்டை வந்து நல்லா சீவி விட்டுட்டு கழுவி அதை மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கொண்டேன். நான் இதை அரைக்கிற டைமில் எந்த விதமான தண்ணியும் சேர்த்தலை. நீங்கள் கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்சதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு வடியை வச்சு அதில் கலரை, அதாவது கேரட்டில் உள்ள சாறை இதை மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி தான் நீங்கள் நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. கேரட்டை இந்த ஜூஸை வச்சு தான் நாங்கள் இடியாப்பத்துக்கு மா குழச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு பிறகு பீட்ரூட்டையும் நான் சீவி விட்டுட்டு கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு அரைச்சி எடுத்துக்கொண்டேன். அதையும் நான் இப்போ இதை மாதிரி பீட்ரூட்டை சாறை புழிஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி வடியில் போட்டு ஒரு கரண்டியால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எல்லா சாறையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், பீட்ரூட் கேரட் ரெண்டரை சாறும் ரெடி ஆகிருச்சு. அடுத்தது நாங்கள் கீரை சாறை தான் எடுத்துக்கொள்ள வேணும். பீட்ரூட் அதே நேரம் கேரட் ரெண்டுக்கு நான் சாறை எப்படி பிழிஞ்செடுத்தேனோ அதே மாதிரி தான் இந்த கீரையையும் போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் எடுத்திருக்கிறேன். அதையும் இதை மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது எங்களுக்கு 3 ஜூஸும் ரெடி ஆகிருச்சு. இந்த 3 ஜூஸையும் வச்சு தான் நாங்கள் இடியாப்பத்துக்கு மாவு குழச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நான் இடியாப்பத்துக்கு மாவை குழைக்கிறதுக்கு முன்னாடி இடியாப்ப தட்டுகளை ரெடியாக்கி கொள்கிறேன். இடியாப்ப தட்டுகளுக்கு வந்து இதை மாதிரி Idiyappam புளியறதுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட Idiyappam வந்து ஒட்டாமல் நாங்கள் அவிச்சு எடுக்கிற டைமில் கலண்டு வரும்.
அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு பிறகு நான் Idiyappam புளிகிறதுக்குரிய மாவு எடுத்துக்கொண்டேன். எங்களோட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் மாவு எடுத்துக்கொள்வோம். எங்களோட வீட்டில் நாங்கள் எத்தனை பேருக்கு Idiyappam அவிக்க போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கணக்கை பார்த்து நாங்கள் மாவு எடுத்துக்கொண்டால் சரி. இப்போ நான் எடுத்திருக்கிற மொத்த மாவை வந்து 4 பகுதிகளாக பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். அதை வந்து நான் 4 கலரில் செய்ய போகிறேன். ஒன்று வெறுமையாக வெள்ளை இடியாப்பமும் மற்றது 3 கலர் இடியாப்பமும் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், நான் எடுத்திருந்து இந்த பசலைக்கீரை சாறை வந்து வார்ம் வாட்டரில் கொஞ்சமாக கலந்துட்டு அதுக்கு உப்பையும் ஊற்றி இந்த மாவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த மாவு வந்து வறுத்த அரிசி மாவு தான், இடியாப்ப மாவு. இந்த மாவுக்கு வந்து நாங்கள் நல்லா கொதிக்க கொதிக்க ஹாட் வாட்டர் ஊற்றி குழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வார்ம் வாட்டர்லேயே இந்த மாவை நல்லா குழைச்சி எடுத்துக்கொள்ளையிலும் அதே நேரம் இடியாப்பமும் பூ போல் வரும். நீங்களும் உங்களோட மாவுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுமோ அந்த பதத்தை பார்த்து தண்ணி ஊற்றிக்கொள்ளுங்க. Idiyappam சூப்பராக வரும். நீங்கள் கடையில் மாவு வாங்குறதா இருந்தால் மா பேக்கெட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுரையும் பார்த்து குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், கீரை சாறை ஊற்றி நாங்கள் குழைச்செடுத்த மாவு வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கொள்வோம். அடுத்தது வந்து நான் என்ன ஒரு கலருக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன், மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் மாவை வந்து அன்னளவாக போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். அடுத்தது பாருங்கள், வார்ம் வாட்டரோட நான் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த கேரட் ஜூஸை சேர்த்திக்கொள்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த ஜூஸை வந்து ஊற்றி நாங்கள் எங்களோட மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். சிலவங்க வந்து மாவுக்கு கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி ஊற்றி தான் செய்வாங்க. அந்த மாவுக்கு அப்படி செஞ்சால் தான் Idiyappam நல்லா வரும். நீங்கள் அப்படி செய்கிறதா இருந்தால் அவங்களோட சுடுதண்ணியோட கொஞ்சமாக இந்த ஜூஸை கலந்து ஊற்றி எடுத்து இதை மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. Idiyappam சூப்பராக வரும். பாருங்கள், நான் இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எங்களோட மாவை வந்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாங்கள் ஒரு ஓரமாக வச்சுட்டு பீட்ரூட் ஜூஸை ஊற்றி செஞ்சு எடுத்துக்கொள்வோம். இது வந்து ரெட் கலரில் வரும். இதுக்கு நான் 2 கரண்டி அளவுக்கு மாவு போட்டுக்கொண்டேன். அதே நேரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்தி கொண்டேன். வார்ம் வாட்டருக்கு பீட்ரூட் ஜூஸை மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இந்த மாவை வந்து நல்லா இதை மாதிரி உப்பையும் மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற தண்ணி ஜூஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் ஆல்ரெடி. அதை ஊற்றி எங்கள் மாவை குழச்சி எடுத்துக்கொள்வோம்.
இதை மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜூஸ் கலவையை ஊற்றி இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இடியாப்பத்துக்கு மா குழைக்கிற டைமில் ஜூஸ் எல்லாம் ஒரே அடியாக ஊற்றி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து போதுமான அளவுக்கு ஊற்றி எங்களோட பதத்துக்கு இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இதை வந்து வெள்ளையாக, நாங்கள் வெள்ளை Idiyappam நார்மலாக எப்படி செய்வோமோ அதுக்கு மாதிரி இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொண்டேன். அதே நேரம் வார்ம் வாட்டரை கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவையும் குழைச்சி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இப்போ எங்களோட 4 மாவும் ரெடி ஆகிருச்சு. ஒன்று பீட்ரூட் ஜூஸ் போட்டது, அடுத்தது கேரட் ஜூஸ், அடுத்தது கீரை, அடுத்தது வெறும் வெள்ளை மாவால் செஞ்சது. இப்போ நாங்கள் எங்களோட இடியாப்பத்தை புளிஞ்செடுத்துக்கொள்ள வேண்டியது தான். பாருங்கள், இப்போ ஆரம்பத்தில் நான் பீட்ரூட் சாறு கலந்த அந்த மாக்கலவையை புளிஞ்செடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இடியாப்ப உரலுக்கு கணக்காக மாவை போட்டுக்கொண்டேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டுக்காக புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எங்களோட மாவை வந்து நாங்கள் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொண்டால் புளியறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இடியாப்பமும் பூ போல் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கீரை ஜூஸ் கலந்த மாக்கலவையை இதை மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் கீரை அதோட பீட்ரூட் ரெண்டும் கலந்து செஞ்ச இந்த இடியாப்பங்களை இதை மாதிரி ஸ்டீமரில் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இதை வந்து இட்லி சட்டியில் தான் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த இட்லி சட்டியில் 10லிருந்து 12 Idiyappam வரைக்கும் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ளலும்.
இது வேகுது அதே கெப்பில் நான் கேரட் சாறு கலந்த மா கலவையாலையும் Idiyappam எல்லாம் புளிஞ்சு வச்சுக்கொள்ள போகிறேன். அது வெந்ததுக்கு பிறகு இதை வந்து ஸ்டீமரில் வச்சா இதுவும் டைமுக்கு அவிஞ்சு வந்துடும். பாருங்கள், எங்களோட Idiyappam 7 நிமிஷத்துள்ளுக்குள்ளாலேயே ரொம்பவே சூப்பராக அவிஞ்சு வந்துருச்சு. Idiyappam அவிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அதிக நேரம் எடுக்காது, குயிக்காகவே அவிஞ்சிரும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருந்தா Idiyappam அவிக்கிறதுக்கு 5 நிமிஷமே அதிகம்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். ரொம்பவே குயிக்காக எங்கள் Idiyappam எல்லாம் வெந்து வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா பூ போல் எங்கள் Idiyappam அவிஞ்சு வந்திருக்குது. இந்த இடியாப்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது, அதே நேரம் ஆரோக்கியமாகவும் இருக்குது. அழகு ஆரோக்கியம் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு சாப்பாடு. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தா இந்த கலரை பார்த்துட்டே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக நாங்கள் கேரட் சாறு கலந்த இடியாப்பத்தையும் வெறும் வெள்ளை இடியாப்பத்தையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கடைசியில் எல்லா மாவுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சிருக்குது. அதை வந்து 4 கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு Idiyappam புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இதெல்லாம் சேர்த்து அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள், எங்களோட இந்த இடியாப்பமும் நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. நாங்கள் கேரட் ஜூஸை ஊற்றி மா குழைக்கிற டைமில் மாவு வந்து லைட் ஆரஞ்சு கலராக இருக்கும். அதை அவிச்சு எடுத்ததுக்கு பிறகு நல்லா பிரைட் எல்லோ கலருக்கு வரும். பாருங்கள், ரொம்பவே பிரைட்டாக அழகாக இருக்குது. அதே மாதிரி 4 மாவையும் சேர்த்து செஞ்ச Idiyappam தான் இது. அதோடு நாங்கள் வளமையாக அவிக்கிற மாதிரி வெள்ளை Idiyappam. இதை மாதிரி நான் எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு எப்படியும் இந்த Idiyappam எல்லாம் சேர்த்து ஒரு 35 Idiyappam கிட்ட வந்திருக்கேன். நான் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம் அளவுக்கு மா சேர்த்திருப்பேன். பாருங்கள், எங்கள் Idiyappam எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இதுதான் வந்து நான் 4 மாவையும் சேர்த்து செஞ்ச Idiyappam. அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக 4 மா கலவையும் 4 கலரும் கலந்த மாதிரி இருக்குது.
நல்லா பிச்சு பார்த்தா பூ போல் இருக்குது. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு இடியாப்பமாக எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இதுக்கு கீரை, அதே நேரம் பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ் சேர்த்திருக்கிறோம். ரொம்பவே சத்தானது. வீட்டில் புள்ளைகள் வந்து கீரை சாப்பிடலைன்னு சொன்னால் நீங்கள் கீரையில ஜூஸ் எடுத்து இந்த மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு கொடுத்தா இடியாப்பத்தில் கலரை பார்த்துட்டு சாப்பிட்ருவாங்க. கறி எதுவும் இல்லாமல் வெறும் இடியாப்பத்தை மட்டும் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு சத்துன்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். நீங்களே நெக்ஸ்ட் டைம் Idiyappam செய்கிறதா இருந்தால் வீட்டில் கேரட், பீட்ரூட் இருந்தால் அதை வச்சு செஞ்சு பாருங்கள். இல்லாட்டி கீரையை வச்சு கூட உங்களுக்கு செய்யலும். ரொம்பவே அழகாகவும் இருக்கும். அதே நேரம் அழகோடு சேர்ந்த ஆரோக்கியமும் எங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.